ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே தினமும் கொஞ்சம் கிரேக்கம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய கிரேக்க வார்த்தை டியாதேகே. டியாதேகே என்றால் உடன்படிக்கை என்று அர்த்தம். அதாவது சரிசமமான பலம் வாய்ந்த ரெண்டு நபர்களுக்குட்பட்ட ஒப்பந்தம் அல்ல. பலம் வாய்ந்த ஒரு நபர் பலவீனமான இன்னொரு நபருக்கு வாக்கு பண்ணி தரக்கூடிய உயில் என்று அர்த்தம். அதாவது பலம் வாய்ந்த சர்வ வல்லமை மிக்க தேவன் சத்துவமற்ற மனிதனுக்கு வாக்கு பண்ணி அவனை உயர்த்தும்படி நன்மைக்கு எதுவாய் கொடுக்கக்கூடிய ஒரு உயில்தான் உடன்படிக்கை என்று அர்த்தம். பாருங்க, மார்க்கு பதினான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல ராபோஜன அறையில இயேசு சீசர் இடத்துல அவர் சொன்ன காரியம் என்னவென்றால், அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, இது அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது என்று சொன்னார். அதாவது அவருடைய இரத்தத்தின் வல்லமை மனுக்குலத்துக்கு எதை செய்கிறது என்றால் ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறது. எப்படி பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒரு ஆட்டின் ரத்தம் அவர்களுக்கு ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தியதோ, இக்காலத்துல இயேசுவின் ரத்தம், பலமுள்ள சத்துவமுள்ள இயேசுவின் ரத்தம் பாவத்தினால் பலவீனம் அடைந்து கிடந்த அநேகருக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படி உடன்படிக்கையாய் ஏற்படுத்தப்பட்டது. ஆகவே அதைத்தான் பேதுரு கூட சொல்லுகிறார், வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் நாம் குற்றமில்லாத விலையேற பெற்ற ஆட்டுக்குட்டியானோட ரத்தத்தினால் மீட்கப்பட்டிருக்கிறோம் என்று பேதுரு சொன்னார். பவுல் கூட பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல என்ன சொல்றார் தெரியுமா? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்லுகிறார். அதாவது இந்த உடன்படிக்கை, இந்த இரத்தத்தினால் வந்த இந்த உடன்படிக்கை நம்மை பலவான்களாக மாற்றுகிறது. ஆகவே அதை நம்பி நாம் ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும். நம்மால எல்லாவற்றையும் கிறிஸ்துவின் மகிமைக்காய் செய்ய முடியும் என்று நாம் நம்ப வேண்டும். அப்படி நம்பும் பொழுது இந்த உடன்படிக்கையில் இருக்கிற அந்த வல்லமை உங்களுக்குள்ளாக கிரியை செய்யும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட நாம் தியானித்த இந்த கிரேக்க வார்த்தை டியாதேகே, உடன்படிக்கை என்ற அர்த்தம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.